Hi friends, welcome to T N P S C maths. ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஐந்து சதவீதம் அதிகரிக்கிறது. மேலும் அதற்கு அடுத்த வருடத்தில் மக்கள் தொகை ஐந்து சதவீதம் குறைகிறது. இரண்டாவது ஆண்டின் முடிவில் மொத்த மக்கள் தொகை ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எனில் முதலாம் ஆண்டின் தொடக்கத்தில் மக்கள் தொகை எவ்வளவு? இது கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு வருஷத்தில் அதிகரிக்கிறதா, அடுத்த வருஷத்தில் குறையுதான். பாப்புலேஷன் ஒரு இதுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு வருஷம் அதிகரிக்கிறது, அதனால one nought five by hundred into அடுத்த வருஷம் குறையுது ninety five by hundred equal to அந்த வேல்யூ. அதாவது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எவ்வளோ இருக்குன்னு தான் கேட்டிருக்காங்க. அதனால எக்ஸ் இன்ட்டு இந்த போட்டிருக்கோம். இந்த பக்கம் வச்சு எக்ஸை வச்சுட்டு இது எல்லாத்தையும் இந்த சைட் கொண்டு வந்தால் எல்லாத்தையும் தலைகீழாகும். எல்லாத்தையும் கேன்சல் பண்ணால் இது ஃபுல்லாகவே கேன்சல் ஆகிடுது. இது வந்து ஹண்ட்ரட் இன்ட்டு ஹண்ட்ரட் மட்டும் இருக்குது. ஹண்ட்ரட் இன்ட்டு ஹண்ட்ரட் வந்து பத்தாயிரம். இதோட ஆன்சர் வந்து பத்தாயிரம். இந்த மாதிரி நிறையா கொஷின் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. T N P S C வெப்சைட்டில் வந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது. Thanks for வாட்சிங் அவர் வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.